ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். கலைஞர் உரிமை தொகை அரசு அளித்த வீட்டில் இருப்பவர்களுக்கு கிடைக்குமா? முக்கிய அப்டேட். தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் கலைஞர் உரிமை தொகை என்ற பெயரில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்திக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தொடங்கிய இந்த திட்டத்தை இப்போது கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் அந்தந்த மாநில கட்சிகள் செயல்படுத்தி வருகின்றன. கலைஞர் உரிமை தொகை பொறுத்தவரை 1,15,00,000 பெண்கள் மாதம் 1000 ரூபாய் பெற்று வருகின்றனர். தகுதி வாய்ந்த பெண்கள் இன்னும் இருக்கும் நிலையில் அது தொடர்பான கணக்கெடுப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யும்போது தகுதி வாய்ந்த பெண்களும் கலைஞர் உரிமை தொகை பயனாளியாக சேர்க்கப்படுவார்கள். இதில் சிலருக்கு சந்தேகம் இருக்கிறது. ஓய்வூதியம் பெறுபவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு வீடு பெற்றவர்கள் எல்லாம் கலைஞர் உரிமை தொகை பெற முடியுமா என்ற கேள்வி பலரிடம் இருக்கிறது. ஓய்வூதியம் பெறுபவர்கள் மட்டும் கலைஞர் உரிமை தொகை பெற முடியாது. அதே நேரத்தில் மிகப்பெரிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து, அதாவது தசை சிதைவு நோய், தண்டுவடம் மரப்பு நோய், தொழுநோய், பார்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் கலைஞர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம். வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த குடும்பத் தலைவிகளும் பயன்பெற தகுதியானவர்கள். அதே நேரத்தில் அரசு வீடு பெற்றவர்கள் கலைஞர் உரிமை தொகை பெற முடியுமா என்றால் பெற முடியும். அரசு நிர்ணயித்திருக்கும் தகுதிகளை பூர்த்தி செய்தவர்களாக இருப்பினும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அரசு வீடு பெற்றவர்கள் கலைஞர் உரிமை தொகை கோரி விண்ணப்பிக்கக்கூடாது என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. கலைஞர் உரிமை தொகை தகுதியை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் இணையத்தில் கலைஞர் உரிமை தொகை என டைப் செய்தாலே தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணைய தளம் ஓபனாகும். அதில் கலைஞர் உரிமை தொகை தொடர்பான அனைத்து விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். அடிப்படையில் வருமான வரி செலுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. சொந்தமாக கார் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் வைத்திருப்பவர்கள், 5 ஏக்கருக்கும் மேல் நன்செய் நிலங்கள், 10 ஏக்கருக்கும் மேல் புன்செய் நிலங்கள் வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. ஒருவேளை இந்த தகுதியின்மை இருந்தும் யாரேனும் கலைஞர் உரிமை தொகை பெற்றால் அதனை நிறுத்த அரசுக்கு முழு உரிமை உண்டு. தகுதியில்லாத பயனாளிகள் குறித்து முழு விவரம் தெரிந்தால் கலைஞர் உரிமை தொகை இணைய பக்கத்தில் சென்று அந்த பயனாளியின் விவரம் குறித்து புகார் தெரிவிக்கலாம்.
அந்த புகார் அரசு அதிகாரிகளால் பரிசீலிக்கப்பட்டு உண்மை இருந்தால் தகுதியில்லாத பயனாளிகள் உடனடியாக நீக்கப்படுவார்கள். மாதந்தோறும் கலைஞர் உரிமை தொகை பயனாளிகளின் அடிப்படை தகவல்களை அரசு மறுபரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும. கலைஞர் உரிமை தொகை வேண்டும் என நினைப்பவர்கள் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, வருமானச் சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களுடன் அருகில் உள்ள இசேவை மையத்துக்கு சென்று நேரடியாக விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் எந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். நிராகரிக்கப்பட்ட காரணங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை என்றால் விண்ணப்பதாரர் மேல்முறையீடு செய்யலாம். குறிப்பிட்ட காலத்துக்குள் மேல்முறையீடு செய்தால் விண்ணப்பம் மீண்டும் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் கலைஞர் உரிமை தொகை விண்ணப்பம் குறித்த தகவல்களை நீங்கள் ஆன்லைனிலேயே செக் செய்து கொள்ளலாம்.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் எனக்காக நண்பர்களே கெஞ்சி கேட்டுகிறேன்.